பாருங்களேன், நம்ம அம்பானி சார் வீட்டை இரவுல கூட வெளிச்சம் அப்படியே பிரகாசிக்குது பாருங்க. இதே மாதிரி தான் கர்த்தர் கூட தான் படைத்த இந்த உலகம் வெளிச்சமா இருக்கணும்னு விரும்பி தான் சூரியனையும் சந்திரனையும் படைத்தாருங்க. இந்த உலகத்திற்கு மட்டும் இல்ல, நம் உள்ளத்துக்கும் வெளிச்சத்தை தருவதற்காகத்தான் அருணோதயமாய் ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த உலகத்துக்கு வந்தாங்க. எதற்காக? இருண்டு போன நம் உள்ளம், நம்ம மனசு, நம்முடைய சுபாவங்கள் எல்லாவற்றையும் வெளிச்சமாக்குவதற்கு, நாம் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்காகத்தான் ஒளியாய் இந்த உலகத்துக்கு வந்தார். ஸோ யார் யாரெல்லாம் ஜீசஸ் கிரைஸ்ட் எனக்கு வேணும்னு சொல்லி அவரை தகப்பனாக ஏற்றுக்கொள்கிறோமோ அவர்கள் எல்லாரையுமே தன்னுடைய பிள்ளைகளாக பார்க்கிறார் இயேசு கிறிஸ்து. அது மாத்திரம் இல்ல, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் போக்கி அவர்களுக்கு வெளிச்சத்தையும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் இந்த உலகில் மாத்திரமல்ல, நித்திய நிரந்தரமான மகிழ்ச்சியான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையும் தர அவர் போதுமானவராக இருக்கிறார். So let's accept Christ and abide with Christ and live the radiance life. God bless you.